சிவாய நம. நம்மளோட சேனலில் நிறைய ஆன்மீக தகவல்கள் பார்த்துட்ருக்கோம். அதன் வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சங்காபிஷேகம். பொதுவாகவே கார்த்திகை மாதம் அப்படின்றது பல அற்புதமான நாட்களை தன்னகத்தே கொண்ட மாதம் தான் கார்த்திகை மாதம். ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு சிறப்புகள் இருக்கும். இதில் ரொம்பவுமே சிறப்பானது அப்படின்னு கருதப்படுறது இந்த சோமவார விரதம். சோமவாரத்தன்னைக்கு சிவபெருமானுக்கு சங்காபிஷேகம் பண்ணுறது ரொம்பவுமே சிறப்பானது அப்படின்னு சொல்லப்படுது. எவ்வளோ அளவுக்கு சிறப்பு அப்படின்றத நம்மளுக்கு உணர்த்துற விதமாக நிறைய புராண கதைகள் இருக்குது. அதில் ஒன்று நம்ம பார்க்கலாம். மனிதர்கள் நம்ம செய்த பாவத்தை கழிக்கிறதுக்காக புண்ணிய நதிகளில் நீராடுறோம். அந்த புண்ணிய நதிகளானது லட்சோப லட்ச மக்கள் அவங்களோட கர்மாக்களை, பாவங்களை அந்த தண்ணியில் விட்டுட்டு போகிறாங்க. அத்தனையும் அந்த புண்ணிய நதிகளானது தனக்குள்ளே ஈர்த்துக்குது. அப்போ எல்லா நதிகளும் சேர்ந்து சிவபெருமான் கிட்ட கேட்டதான், ஐயனே, இத்தனை பேர் வந்து அவங்களோட பாவங்களையும் கர்மாக்களையும் இந்த நீரில் கரைச்சிட்டு போகிறாங்க. அவங்கள நாங்கள் புனிதமானவங்களாக மாத்துறோம். ஆனால் அவங்களோட கர்மா எங்கள் கிட்ட இருக்குது, அதை நாங்கள் எப்படி கரைக்கிறது, எங்களுக்கு அதுக்கு ஒரு வழி காட்டக்கூடாதா ஐயனே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு சிவபெருமான் சொல்கிறாராம், கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய சோமவாரத்தில் சிவபெருமான் கோவிலில் சிவனுக்கு செய்யக்கூடிய சங்காபிஷேகம் தீர்த்தம் வெளிவரக்கூடிய அந்த கோமுகியில் நீங்கள் போய் நில்லுங்க. அந்த கோமுகியில் வரக்கூடிய அந்த சங்காபிஷேக புண்ணிய தீர்த்தமானது உங்கள் மேனியில் பட்ட உடனே உங்களுடைய பாவங்கள் அனைத்துமே கலைந்துவிடும் அப்படின்னு சிவபெருமான் சொன்னதா சொல்லப்படுது. இப்போ இதிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, எல்லாரோட பாவங்களையும் ஏற்கக்கூடிய அந்த புண்ணிய நதிகளோட பாவத்தையே போக்கக்கூடிய சக்தி உடையது இந்த சங்காபிஷேகம். அதனால தான் சிவன் கோயிலில் சங்காபிஷேகம் செய்யக்கூடிய அந்த தீர்த்தத்தை நம்ம பருகும் போதும் சரி, நம்ம உடலில் தெளிச்சுக்கும் போதும் சரி, நம்மளோட பாவங்கள் கலைக்கப்பட்டு நோய் நொடியற்ற ஆரோக்கியமான வாழ்வு வாழ்கிறதுக்கும் சகல சௌபாகியங்களையும் இறைவன் கொடுப்பார் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த கோவிலானது பல ஆயிரம் ஆண்டுகள் பழமையான கோவிலுங்க. சுயம்புலிங்கம் வழித்துணை பனீஸ்வரர் அப்படின்ற பெயரால் அழைக்கப்படுறாங்க. இந்த அற்புதமான கோவில் எங்கே இருக்குது அப்படின்னா செங்கல்பட்டுல ஆத்தூர் அப்படின்ற கிராமத்தில் தாங்க இருக்குது. இவர் சுயம்பு மூர்த்தி, புற்று மண்ணால் உருவான ஸ்வயம்பு மூர்த்தி. இங்கே அம்பாள் கர்ப்ப ரக்ஷாம்பிகை கருக்காத்தம்மன் அப்படின்ற பெயரால் இங்கே வழிபடப்படுறாங்க. திருமண தடை, குழந்தை வரம் வேணும் அப்படின்றவங்க இங்கே வந்து அம்பாளையும் ஐயனையும் வழிபடும் போது எல்லா விதமான பிரச்சனைகளும் சரியாகி அவங்க கேட்கக்கூடிய வரங்களையும் அள்ளி கொடுக்குற அற்புதமான தெய்வம் வழித்துணை பனீஸ்வரர்.
जटाटवी गलज्जलप्रवाह पावितस्थले कलेवलम्ब्य लम्बितां भुजङ्गतुङ्गमालिकां ढमड्डमड्डमड्डमन्।